ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் டூ டேஸ் கழித்து நமக்கு புது வருடம் பிறக்க போது அன்னைக்கு வந்து என்ன வழிபாடு முறை செய்யணும் அப்படின்ற வீடியோவை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த வீடியோவை நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். பிறக்க போகிற புது வருடம் அன்னைக்கு திங்கட்கிழமை இருக்கிறதுனால சந்திரனுடைய ஆதிக்க நாள். அன்னைக்கு நம்ம வெண்மை நிறம் கலந்ததோட கோல்டன் கலர் இருக்க மாதிரி ஆடைகளை உடுத்திக்கலாம், எல்லோ கலர் ஆடைகளை உடுத்திக்கலாம், நெக்ஸ்ட் வந்து கோல்டன் கலர் இருக்கிற மாதிரி ஆடைகளை உடுத்திக்கலாம். அதுக்கு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன வழிபாடு முறை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வாழ்க்கையில் முதல் நாள் தொடங்கும்போது நம்ம வாழ்க்கையே வந்து வெற்றி பயணம் நோக்கி தான் நம்ம தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். அதுக்காக வெற்றிக்கே உரியவரான ஸ்ரீராம ஜெயம் ஆஞ்சநேயரை அவருடைய நாமத்துதியை வந்து நம்ம நூற்றி எட்டு தரம் எழுதி ஆஞ்சநேயர் கழுத்தில் மாலையாக சாத்திட்டு நம்ம வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த வருடம் முழுவதும் நமக்கு வெற்றி பயணமாகவே இருக்கும். நம்ம நூற்றி எட்டு தரம் ஸ்ரீராம ஜெயம் எழுத துவங்கும் போது நம்ம வீட்டில் இருக்கிற அனைவரும் வந்து ஒரு பத்து பத்து சீட்டாக வச்சு எழுத வைங்க. அவங்க அவங்க கையால். நம்ம மட்டுமே எழுதி போடுறது இல்லாமல் நம்ம குடும்பத்தில் எல்லாருமே சேர்ந்து எழுதி போடுறது அந்த ஆஞ்சநேயருக்கு எல்லாருக்குமே நன்மை பலன் கிடைக்கும்.
ஸ்ரீராம ஜெயம்
எழுதுறதுக்கு இந்த மாதிரி ஒரு காட்டன் த்ரெட்டில் நல்ல மஞ்சளை வந்து அப்ளை பண்ணிவிட்டு வெண்மை நிற தாள் இருந்தால் வெண்மை நிற தாளில் எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட வெண்மை நிற தாள் இல்லை, அதனால் இந்த தாளில் எழுதி காமிக்கிறேன். அதை வந்து நான் மாலையாக தொடுத்து ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகிறதுக்கு உப்பு தீபம் அண்ட் கல்கண்டு தீபம் ஏற்றணும்.
நம்ம வீட்
அதை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு ஸ்ரீராம ஜெயம் என்ற நாமத்தை எழுதிட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு ரெண்டு மண்ணகல் எடுத்துகிட்டு ஒரு மண்ணகலில் உப்பும் இன்னொரு மண்ணகலில் கல்கண்டும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு மணப்பலகையில் வந்து அரிசி போட்டுட்டு அதுக்கு மேலே மண்ணகலை உட்கார வைக்கலாம்.
மண்ணகலை
உட்கார வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து மஞ்சள் குங்குமம் ஒரு கிண்ணத்தில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வெற்றிலை பாக்கு வைத்துட்டு ஒரு மண்ணகல் எடுத்து நம்மக்கிட்ட என்ன சில்லறை இருக்கோ அந்த மண்ணகல் ஃபுல்லாக வந்து போட்டு வைக்கணும். போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு ஒன்பது ஏலக்காய், ஒரு லவங்கம், ஒரு பச்சை கற்பூரம் ஒரு துண்டளவு எடுத்து அது மேலே போட்டு வச்சுட்டு நம்ம எழுதி வச்சிருக்க ஸ்ரீராம ஜெயத்தை வந்து இந்த அகல் முன்னாடி நம்ம வச்சுட்டு என்ன நெய்வேத்தியமாக வைக்கிறோமோ அதை வந்து பால் பழம் என்ன வேணாலும் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம். வச்சுட்டு மஞ்சள் நிற பூவால் அலங்கரிக்கிறது ரொம்பவே விசேஷமானது. வெண்மை நிறம் கலந்துருக்கணும். மஞ்சள் நிறம் வெண்மை நிறம் எல்லாமே கலந்து அன்னைக்கு நம்ம பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். வெற்றி பயணத்தை நோக்கி நம்ம பயணிக்கலாம்.
ஸ்ரீராம ஜெயம்
மாலையை எழுத முடியாதவங்க வந்து பிறக்க போகிற புது வருடம் ஜனவரி பதினொன்றாம் தேதி அனுமன் ஜெயந்தி வருது. அன்னைக்கு கூட நம்ம எழுதி ஆஞ்சநேயருக்கு நம்ம சாத்தலாம். நம்ம வீட்டில் ஆஞ்சநேயர் படம் இருந்தால் சாத்திக்கோங்க, இல்லைன்னா அந்த ஆஞ்சநேயர் மாலையை வந்து கோவில்களில் எடுத்துகிட்டு போய் சாத்திக்கலாம். அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பிறக்க போகிற வருடம் வந்து நமக்கு பஞ்சமி, வராகியோட பஞ்சமி திதி வர்றதுனால நம்ம வராகி அம்மனுக்கு மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி போடுவது நல்லது. அதுக்கு நெக்ஸ்ட்டு தேங்காய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு நெக்ஸ்ட்டு சர்க்கரை வள்ளி கிழங்கு கிழங்கு வகைகளை வச்சு பூஜை செய்து நம்ம வராகி அம்மனுடைய அனுகிரகத்தை பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து வ பிறக்க போகின்ற ஜனவரி ஒன்றாம் நாள் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் நாங்கள் இப்படி தான் செஞ்சு வழிபாடு செய்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். புது வருடம் அன்று எல்லாரும் வந்து வெற்றி பயணத்தை நோக்கி பயணிக்கலாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thank you friends, take care, bye.